நான் வந்து குழந்தையா இருக்கும்போது வந்து எனக்கு பிரெயின் ஃபீவர். ஸோ கண்டிப்பாக இறந்துருவேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எங்களோட குலதெய்வம் ஐயா வழி தான் நாங்கள் ப்ரே பண்ணுவோம். ஸோ அந்த குலதெய்வ கோயிலில் வந்து என்னை படுக்க வச்சு பொங்கலெல்லாம் அப்படி படைச்சி வச்சுருந்துருக்காங்க. நான் வந்து bedridden.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
பொண்ணு எப்படியாவது வேணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து யாகவ முனிவர்கிட்ட போகிறாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல உயிர் துடிப்பு இருக்கான்னு மட்டும் கேட்டு சொல்லு, கையில் மட்டும் நாடி துடிப்பு இருக்குது, மற்றபடி எல்லாமே முடிஞ்சிருச்சு, நீங்கள் ஆக்சுவலி சொந்தக்காரங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாரையுமே எதுக்குமே நீங்கள் நம்பாதீங்க, கண்டிப்பாக உங்கள் பொண்ணு திருப்பி வருவா, அவளோட வாய்ஸ் உலகமே கேட்கும், அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டார். என்ன எனக்கு வந்து முகத்தில் நிறைய தழும்பு இருந்தது, அவலட்சணமாக இருந்தேன், இந்த முன்பல் ரெண்டும் எந்த கிடையாது, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அவ்வளோ ரொம்ப டீட்டெயில் இல்லாமல் ஒரு நட்சல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டம் எனக்கு கனவு வரும். கனவுல என்ன வருதோ அது நடக்கும்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீகம் அப்படின்னா என்ன அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிறார் கடவுள் அப்படின்றது தான் என்னோட நம்பிக்கை. என்றைக்குமே நான் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருந்தேன்னா மனசு அப்படியே ஒரு நிலைப்படுத்தி அமைதியாக கண்ணை மூடிட்டு நான் உட்காந்துருந்தாலே நானே வந்து விடை கண்டுபிடிப்பேன். ஸோ அதுலேருந்து எனக்கு புரிஞ்சிருச்சு, கடவுளும் உள்ளதாக இருக்காரு, சாத்தானும் உள்ளதாக இருக்கிறார். ஸோ கரெக்டான டெசிஷன்ஸ் எடுக்கணுமோ ரைட்டான டெசிஷன்ஸ் எடுக்கணுமோ நம்ம நம்ம மனசை ஒரு நிலைப்படுத்திக்கிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சோனாலே கரெக்டுன்னு. மாடர்ன் வேர்ல்ட்னா கடவுள் இல்லை அந்த கேட்டகரியில நான் விட மாட்டேன். எனக்கு வந்து கடவுள் பக்தி ரொம்ப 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 ஜாஸ்தி. அப்பப்போ வந்து என்னோட சாமிங்க கூட சண்டை போட்டுப்பேன். சில சாமிங்க என்னோட பாய் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க, சில சாமிங்க கிட்ட பேசாமலே இன்னைக்கு வரைக்குமே கோவமாலாம் இருந்திருக்கேன். அந்த மாதிரி நான் இப்போ கரண்ட்டாக கோவமாக இருக்கிற சாமின்னு பார்த்தா சாய்பாபா. ஏன்னா வந்து அவர் என்னோட உயிர் மாதிரி. என்னோட ஒரு ஒரு டெசிஷன் எடுக்கிறதுலையும் என் லைஃப்பில் சில விஷயங்கள் நடக்கும்போது முழுக்க முழுக்க நான் அவரை அவரை கெட்டியாக பிடிச்சிப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு விஷயத்தில் வந்து எனக்கு வலி வந்து சொல்லவே முடியாத அளவுக்கு ஒரு வலி கிடச்சிது. அதனால எனக்கு அவர் மேலே கோபம். அதனால கொஞ்ச நாள் பேசாமல் இருக்கேன். அப்படி பேசாமல் இருந்தாலும் வந்து அவர் என்கிட்ட பேசுவார். ஸோ நான் அப்படி காரில் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளோட ஃபீலாக என்னெல்லாம் தெரியாது. நம்ம எப்படி டேர்ன் பண்ணுறோமோ அப்படி அவர் நம்மளை திரும்பி பார்ப்பார். சில நாள் பார்க்காத மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு அந்த பார்க்குறது வந்து எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். Okay, he's there for me அப்படின்ற மாதிரி. இப்போது நான் ரொம்ப அதிகமாக கும்பிட்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரத்திங்கரா தேவி. ஸோ காளிகாம்பாள் கோயில் வந்து ரெகுலராக போவேன் டியூஸ்டேஸில். காளிகாம்பாள், அதுக்கப்புறம் பிரத்திங்கரா, இவங்கெல்லாம் வந்து என்னோட சோல்மேட்ஸ், என்னோட லவர்ஸ் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அடுத்து வந்து நரசிம்மர். நரசிம்மர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். டெய்லி வந்து ஒரு manthiram, அது வந்து ரெகுலராக டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் சொல்லாமல் நான் வீட்டை விட்டு வெளியிலேயே போக மாட்டேன்.
ஸோ சில நாள் எனக்கு ஃபீல் ஆகும், இன்றைக்கி டே சரியில்லை அப்படின்னு. அப்போ உட்காந்து அந்த மந்திரத்தை சொல்லி அப்படியே நான் என்னை ஆஸ்வாசப்படுத்திக்கிட்டேன்னா ஒரு புது தெம்பு வரும். சரி, ஏன்னா லைஃப்பில் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கவே போகிறதில்ல. இன்றைக்கி ஒரு பிரச்சனையா, நாளைக்கு அதை விட பெரிய பிரச்சனை வரப்போகுது. அதனால வந்து அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கான கான்ஃபிடென்ஸை ஆன்மீகம் நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து உங்களை ஒருநிலைப்படுத்திக்கலாம். ரொம்ப குழப்பமாக இருக்கா, உட்காந்து கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு, அதாவது எந்த மதத்தை சார்ந்தோ இந்த சாமி தான் கும்பிடணும் அப்படிலாம் இல்லவே இல்லை. நம்ம மனசு சுத்தமாக இருந்து அடுத்தவங்க நாசமாக போகக்கூடாது, அடுத்தவங்க நல்லா இருக்கணும், நம்மளோட பொறாமை இவளை எப்படியாவது அழிக்கணும், சீ இவ மட்டும் என்ன இப்படி இருக்கா, அந்த வன்மம் அது எதுவுமே இல்லாமல் நம்ம ஆத்மார்த்தமாக ப்ரே பண்ணோம்னா கடவுளே நமக்கு ஆக்சுவலி கைட் பண்ணுவார். அந்த என்ன சொல்கிறது, ஒரு இருக்குங்க சம் காஸ்மிக் எனர்ஜி, ஒரு ஒரு spiritual பவர் இல்லாமல் இல்லை. என்னோட லைஃப்பில் நடந்த மிரக்கல் அப்படின்னா ஏகப்பட்ட மிரக்கல் இருக்குது. எல்லாமே சொல்லணும்னா ஒரு நல்ல பத்தாது, குட்டி குட்டியாக சில விஷயம் சொல்கிறேன். நான் வந்து குழந்தையா இருக்கும்போது வந்து எனக்கு பிரெயின் ஃபீவர். ஸோ கண்டிப்பாக இறந்துருவேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எங்களோட kuladeivam ஐயா வழி தான் நாங்கள் ப்ரே பண்ணுவோம். ஸோ அந்த குலதெய்வ கோயிலில் வந்து என்னை படுக்க வச்சு பொங்கலெல்லாம் அப்படி படைச்சி வச்சுருந்துருக்காங்க. நான் வந்து பெட்ரிடன். நான் என்ன பண்ணியிருக்கேன், அப்படியே தவழ்ந்து போய் சுட சுட இருந்த அந்த பொங்கலில் வந்து கையை உள்ள விட்டு எடுத்து சாப்பிட்டேன் நான். அதுக்கப்புறம் ஐ ரெக்கவர்ட். ஸோ நான் எங்கள் அம்மா கிண்டல் பண்ணுவேன், ரொம்ப பசியில் வச்சிருப்பீங்க சாப்பாடே கொடுக்கல பாருங்க, அந்த ஜுரத்தில் நானாக எழுந்து போய் சாப்பிட்டேன். பட் எனக்கு எந்த தீக்காயமோ அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. அடுப்பில் இருந்ததுலேருந்து தான் நான் கைவிட்டு எடுத்து சாப்பிட்ருக்கேன். So that is one thing. இன்னொன்று பார்த்தீங்கன்னா என் லைஃப்பில் வந்து அது என்ன பர்டிகுலர் இன்சிடென்ட்டுன்னு நான் பர்சனல் அதனால் அதை சொல்லலை. அகெயின் அந்த கட்டம் வந்து எப்படின்னா, when I was working in Jaya T V, என்னை வந்து உயிரோட இனிமேல் நிச்சயமாக கிடையாது, அவங்க கண்டிப்பாக இறக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எங்கள் அம்மா வந்து அதெல்லாம் முடியாது, எனக்கு என் பொண்ணு எப்படியாவது வேணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து யாகவ முனிவர்கிட்ட போகிறாங்க. அப்போது அவர் வந்து சொல்கிறாரு, எங்கேயாவது ஒரு இடத்துல உயிர் துடிப்பு இருக்கான்னு மட்டும் கேட்டு சொல்லு. ஸோ டாக்டர் ஃபோன் பண்ணி கேட்டப்போ வந்து கையில் மட்டும் நாடி துடிப்பு இருக்குது, மற்றபடி எல்லாமே முடிஞ்சிருச்சு, நீங்கள் ஆக்சுவலி சொந்தக்காரங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ அவர் வந்து ப்ரே பண்ணி ஒரு தண்ணியும் ஒரு காயினும் கொடுத்து, இதை கொண்டு போய் தலைக்கடியில் வைங்க, யாரையுமே எதுக்குமே நீங்கள் நம்பாதீங்க, கண்டிப்பாக உங்கள் பொண்ணு திருப்பி வருவா, அவளோட வாய்ஸ் உலகமே கேட்கும், அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டார். எங்கள் அம்மா வந்தாங்க. எனக்கு தெரியாது, நான் கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் கோமால இருந்தேன். அதுக்கப்புறம் ரெக்கவரி அதெல்லாம் வந்து அது வேறு ஸ்டோரி. ஸோ நான் வந்து தண்ணி மட்டும் வச்சு ஃபுல்லாக ப்ரே பண்ணாங்க. ஐ ரெக்கவர்ட். அதே மாதிரி எனக்கு அப்போ வாய்ஸ் இல்லை, டோட்டல் உமன் நான். அப்போது யாகவ முனிவருக்கு சண்டே சண்டே ரெகுலராக போவோம். ஒரு பாயிண்டில் வந்து அவர், நீ என்ன எவ்வளோ நாள் இப்படி ஊமையாக இருக்க போகிற, என்னைக்கு தான் பேச போகிற அப்படி இப்படின்லாம் சொல்ல, அங்கேருந்து வெளியில் வரும்போதே நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் I became a news reader. N voice கேட்டுச்சு. அன்னைக்கு இருந்த வாய்ஸ் வேறு, இப்போ இருக்கிற வாய்ஸ் டோட்டலி வேறு. ஸோ என்கிட்ட ஒரு ஆடியோ இருக்குது, இந்த மாதிரி ஒரு கட்டக்குறை நமக்கு இருந்துச்சு. ஸோ அந்த வாய்ஸ் ஒரு ஒரு புது உயிர், புது வாழ்க்கை எனக்கு கிடச்சிது. அதே மாதிரி பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு பர்டிகுலர் கட்டம் ரொம்ப அப்சஸ்ட் ஆகிட்டேன். இந்த திருப்பி பேசலாம் ஆரம்பிச்சு, திருப்பி டிவிலெல்லாம் வர ஆரம்பித்த பிறகு, ஏன்னா வந்து என்ன எனக்கு வந்து முகத்தில் நிறைய தழும்பு இருந்தது, அவலட்சணமாக இருந்தேன், இந்த முன்பல் ரெண்டும் எந்த கிடையாது, அது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அவ்வளோ ரொம்ப டீட்டெயில் இல்லாமல் ஒரு நட்ஷெல். ஸோ அப்போது எனக்கு அதை ப்ரே பண்ணி ஃபேஸு என் ஃப்ரேமில் தெரியிறப்போ நான் அசிங்கமாக இல்லை, அந்த அளவுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டம் எனக்கு கனவு வரும். கனவுல என்ன வருதோ அது நடக்கும். அது வந்து ரொம்ப ஹாரிஃபைங். என்னென்னா, எங்கள் அப்பா இறந்தது வந்து ஒரு பத்து நாள் முன்னாடி எனக்கு கனவு வந்துச்சு. எங்கள் அப்பா இறந்துருக்காங்க. நான் உடனே எங்கள் அம்மாட்ட, அம்மா என்னம்மா எனக்கு இப்படி வந்துருச்சு அப்படின்னா, எங்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்க, யாராவது இறந்தா வந்து கல்யாணம் கை கூடும் அப்படிலாம் சொன்னாங்க. அப்படி தான் ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, ஏன்னா அந்த டைம் எங்கள் அப்பா வந்து ஊரில் இல்லை. அந்த அதுக்கு அடுத்த நாளே இன்னொரு கனவு வருது. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி, அவள் வந்து எனக்கு ஃபோனில் என்கிட்ட சொல்கிறான், இனிமேல் நான் வந்து உன்னை நேரில் பார்க்கவே முடியாதுடி அப்படின்னு சொல்கிறான். சம்மந்தமே இல்லை, ஏன்னா அந்த ஃப்ரெண்டை பற்றி நான் யோசிச்சதே இல்லை. அடுத்த நாள் அவள் எனக்கு ஃபோன் பண்ணி நான் என்ன கனவுல கேட்டேனோ அதே டைலாகை சொன்னான். எனக்கு அப்படியே திக்கிட்டுருச்சு. இன்னைக்கு வரைக்கும் இன்னும் நாங்கள் மீட் பண்ணல. அவள் பெங்களூரில் தான் இருக்கா. நான் நினச்சா போய் பார்க்கலாம், பட் அது என்னவோ அமையலை. ஸோ அந்த அப்படி ஒரு கனவு வர ஆரம்பிச்சா அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு தூங்கவே பயம். ஐயோ இப்போ நம்ம படுத்தோன்னா ஏதாவது வந்து அது நடந்துருச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். அண்ட் அந்த ஒரு வாரம் கிராஸ் பண்ணப்போ ரொம்ப திக்கு திக்குன்னு இருந்துச்சு. ஏன்னா ஃபோன் இது நடந்துருச்சு, அப்போ அப்பா அது நடந்துருமோன்ட்டு. பத்தாவது நாள் நடந்துருச்சு. ஒரு ஃபோன் கால் வருது, உங்கள் அப்பா உடம்பு சரியில்லை, கொஞ்சம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. So when I went there my father was no more. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன், அதெல்லாம் முடிச்சுட்டு வந்த பிறகு நான் சாமிகிட்ட ப்ரே பண்ணேன், எனக்கு தயவு செய்து கனவு வேண்டாம், எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரிய வேண்டாம், எனக்கு அது ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு. அதுலேருந்து எனக்கு இன்றைக்கி வரைக்கும் எந்த கனவும் வர்றதில்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மூட நம்பிக்கைன்னு நினைக்கிறவங்களுக்கு மூட நம்பிக்கை, ஆன்மீகம்ன்றது தன்னம்பிக்கைன்னு நினைக்கிறவங்களுக்கு தன்னம்பிக்கை. நீங்கள் என்றைக்குமே நல்லது நினச்சிங்கன்னா சுற்றி எல்லாரும் எத்தனை அடி கொடுத்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக நடக்கும். அதுக்கு ஆன்மீகம் துணையாக இருக்கும். நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.